பிரைஸ் கர்த்தர் பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் வேதத்தில் வசந்த தியானம் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிரசங்கி 11ஆம் அதிகாரம் 9-10 சொல்லப்பட்டிருக்கு. வாலிபனே, உன் இள வயதில் இளமையிலே சந்தோஷப்படு, உன் வாலிப நாட்களில் உன் இருதயம் உன்னை பூரிப்பாக்கட்டும், உன் நெஞ்சின் வழியிலும் உன் கண்களின் காட்சியும் நட. ஆனாலும் இவை எல்லாவற்றையும் நிமித்தம் தேவன் நியாயத்தில் கொண்டு வந்து நிறுத்துவார் என்று அறிந்து கொள்ளும் சொல்லப்பட்டிருக்கு. அது மாத்திரமில்ல பாருங்க, அதே 10ல உன் இருதயத்தின் சஞ்சலத்தையும் உன் மாம்சத்தில் உள்ள மாம்ச தீங்கை நீக்கி போடு. வாலிபமும் பாருங்க, இளவயதும் வாலிபமும் மாயும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில் நெஞ்சின் வழிகளிலும் கண்களின் காட்சியிலும் நட, ஆனாலும் உனக்கு ஒரு நியாயம் தீர்ப்பு இருக்கிற மறந்துடாதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த ஏன்னு கேட்டிங்கன்னா வாலிபமும் நம்முடைய இளமையும் மாயும் சொல்லப்பட்டிருக்கு. எல்லாத்தையும் நான் எதை வேணா நான் செய்ய வாலிபத்துலன்னு சொல்லி துணிகரமாக செய்யாதீங்க. எல்லாத்துக்கும் என்ன இருக்குங்க, அவன் நியாயம் தீர்ப்புன்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில் வாலிபமும் இளமையும் மாயும் சொல்லப்பட்டிருக்கு. வாலிப வயசுல சிருஷ்டிகரை நினைன்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வாலிப சிருஷ்டிகரை நினைங்க. நெஞ்சின் காட்சிகளிலிருந்தும் உங்களை கண்கள் காட்சிகளிலிருந்தும் நெஞ்சின் நினைவுகளிலிருந்தும் வழிகளிலிருந்து நீங்கள் நீங்குங்க. கர்த்தருக்கு பயந்து நடங்க. இந்த வசனத்தின்படி என்ன சொல்லுதோ அதுபடி நீங்கள் நடங்க. ஆசை பெற்றுக்கொள்ளுங்க. Praise God bless you.